உங்கள் வாழ்க்கையில் ஜோதிடம் பலனளித்திருந்தால் உலகிலேயே முதன் முறையாக ஜோதிடத்திற்கென்று பல்கலைக்கழகம் அமைத்து தமிழ்நாட்டில் உள்ள ஒவ்வொரு வீட்டிற்கும் ஒரு ஜோதிடனை உருவாக்க வேண்டும் என்ற என்னுடைய சுயநலமற்ற பொதுநலமான திட்டத்திற்கு நன்கொடை அளிக்க விரும்புபவர்கள் இங்கே தெரியும் ஸ்ரீ மகா மேரு ஜோதிட தியானாலயம் ட்ரஸ்ட் என்னும் QR கோடை ஸ்கேன் செய்து கூகுள் பே வாயிலாக உங்களால் இயன்ற நன்கொடையை அளிக்கலாம். நன்றி. உங்கள் வாழ்க்கையை உள்ளது உள்ளபடி உண்மையை தெரிந்து கொள்ள உடனே இந்த ஜோதிட சத்குருஜி மேரு சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள நோட்டிபிகேஷன் பட்டனை அழுத்தி விடுங்கள். உங்கள் ஜாதகத்திற்கு யோக தசாபுக்தியில் இருப்பவர்களுக்கு மட்டுமே இந்த மாதம் வளம் கொழிக்கும் மாதமாக இருக்கும், நலம் கொழிக்கும் மாதமாக இருக்கும். இல்லை என்றால் இருக்காது. உங்களுக்கு ஏழாம் இடம் கெட்டுடுச்சுன்னா எந்த குரு கோச்சாரம் வந்தாலும் நடக்காது அப்படின்ற மனசில் வச்சுக்க. அப்படியே நடந்தாலும் டைவர்ஸ் ஆகிடும். உங்களுக்கு சொத்து பிரச்சனை, கடன் பிரச்சனை, வழக்கு பிரச்சனை, நோய் பிரச்சனை படிப்படியாக தீர்ந்துக்கிட்டு வர்றதை நீங்களே அனுபவபூர்வமாக கண்ணால் பார்ப்பீங்க. பிறகு 29 மார்ச் 2025 சனி பயிற்சி, அட்டமச்சனி வந்து விலகுகிறது. விடுதலை விடுதலை விடுதலை. ஆனாலும் மீண்டும் போயிட்டு ரிவர்ஸில் வந்து ஒரு குத்து குத்துவான். அது அப்போ சொல்கிறேன் குத்தும்போது. பிறகு 27 பிப்ரவரி 2025 முதல் 13 ஏப்ரல் 2025 இந்த காலகட்டம் ஒரு நல்ல காலகட்டம், ஒரு பொற்காலகட்டம். இதில் சில நல்ல முன்னேற்றங்களும் மாற்றங்களும் ஏற்படும் ஏற்படும் ஏற்படும்.
உங்கள் வாழ்க்கையில் விடை காண முடியாத கேள்விகளுக்கு விடை சொல்ல வருகிறார்
The one and only Hattrick Success Astrologer in India.
Jothidasathgurujimehro தன் சுய ஜாதகத்தின் மூலம் விழிப்புணர்வு பெற்ற ஒரு மறைபொருள் ஞானி.
வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே. நான் தற்போது குரோதி வருடம் பங்குனி மாதம் கடகராசி அன்பர்களுக்கு ஒரு மாத கால மாத ராசி பலாபலன்களை கூற உள்ளேன். காலம் 14 மார்ச் 2025 முதல் 13 ஏப்ரல் 2025 ஞாயிற்றுக்கிழமை 3:20 AM வரை என்ன ராசி பலன்கள் பார்ப்பதால் உங்கள் வாழ்க்கையில் எதுவும் நடக்காது. இந்த பிறவியில் உங்கள் ஜாதகம் எதை சாதிக்க பிறந்திருக்கிறதோ அதை அறிந்தால் மட்டுமே நீங்கள் நினைத்த ஒரு வாழ்க்கையை உருவாக்கி கொள்ள முடியும். நன்றி. கடகராசி அன்பர்கள் அஷ்டமச்சனியில் இருக்கிறீங்க, என்னத்தை பலன் சொல்றது? இந்த மாதம் ஆரம்பிக்கும் போது மொத்தம் முத்தான 3 பலன் வருது அப்படின்னா 3 தொகை வருது. 1ன்ற தொகை, 2ன்ற தொகை, 9ன்ற தொகை. எங்களுக்கு வரலையேன்னு யாராவது கேட்டாக்கா உங்கள் ஜாதகத்தில் அவயோக தசை நடக்குது, யோக தசை நடக்கல, அதோட நிறுத்திக்கணும். அடுத்தபடியாக உங்கள் ஜாதகத்திற்கு யோக தசாபுக்தியில் இருப்பவர்களுக்கு மட்டுமே இந்த மாதம் வளம் கொழிக்கும் மாதமாக இருக்கும், நலம் கொழிக்கும் மாதமாக இருக்கும். இல்லை என்றால் இருக்காது. அடுத்தபடியாக தூரதேசத்திலிருந்து வரும் நல்ல செய்திகள். இது யோக ஜாதகத்துக்கு, யோக தசாபுக்தி நடக்கிறவங்களுக்கு மெயினாக. யோக ஜாதகமாக இருந்தாலும் பிரயோஜனம் இல்லை, யோக தசாபுக்தி நடக்கணும்.
அதே மாதிரி அவயோக ஜாதகமாக இருந்தாலும் யோக தசாபுக்தி நடந்தாலும் வந்துடும். இப்படிலாம் தெளிவாக சொல்லணும்னா ஒரு மணி நேரம் உட்காந்து ஒரு ராசிக்கு சொல்லணும். அதனால் என்னுடைய அந்த வரக்கூடிய ஜோதிட அறிவூட்டல் ஆடுகளை பாருங்கள். அது ஆடு இல்லை, ஜோதிட அறிவூட்டல். அதையே ஆடுன்னு நினச்சிக்கினாக்கா நீங்கள் தான் மட சாம்பிராணிகள் என்று அர்த்தம். அதனால் மட சாம்பிராணியாக இருக்கக்கூடாது, புத்தியுள்ள சாம்பிராணியாக இருக்கணும். ரைட்? நம்ம புத்திக்கு வேலை கொடுக்கணும், சாம்பிராணி போக போட்டுக்கிட்டே இருக்கக்கூடாது, போட்டால் தூக்கம் வந்துடும். ரைட்? இப்பொழுது இந்த தூர தேசத்து பிரயாணத்தின் மூலமாக பணம் சில பேருக்கு வரும். சில பேர் வெளிநாடு போகிறதுக்கு வந்து ஏற்பாடுகள் நடக்கும். பிள்ளைகளை வந்து ஃபாரினுக்காக எஜுகேஷன் லோன் வாங்கி அனுப்புறதுக்கும் வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி சில பேருக்கு திருமணம் நடக்கணுன்ற விதி ஜாதகத்தில் இருந்தால் இந்த மாதம் நிச்சயமாக வந்து உங்களுக்கு ஒரு பெண் அமையும். ராசிக்கல் மோதிரம் அணிவதால் பலனில்லை. உலகிலேயே பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட விக்கிரகத்தின் பின்புறத்தில் மூலிகை கலந்த ரத்தினங்களை நான் ஒருவன்தான் செய்து தருகிறேன். இதன் வாயிலாக நான் பிரபல திரைப்பட பிரமுகர்களுக்கும் அரசியல் பிரமுகர்களுக்கும் கேன்சரையே குணப்படுத்தி உள்ளேன். 7 கோள்களுக்கு என்று 7 பிரதான தெய்வங்கள். இதை ஜோதிட அறிவியலை வைத்தே இந்து மத வேதங்கள் உருவாக்கியது. அதை வேதங்களே இந்த வார்த்தையால் ஒத்துக்கொள்கின்றன. ஜோதிடம் வேதத்தின் கண் என்று. இந்த 7 கோள்களில் ஏதோ ஒரு கோளின் லக்னத்தில் தான் நீங்கள் பிறந்திருப்பீர்கள். அந்த கோளுக்குரிய விக்கிரகத்தின் பின்புறத்தில் உங்கள் ஜாதகத்திற்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ரத்தினங்களை அணிந்து நெஞ்சு குழியில் பதிவதால் மட்டுமே நீங்கள் நல்ல கல்வி, நல்ல திருமண யோகம், நல்ல குழந்தை பாக்கியம், நல்ல வீடு மனை வாகன யோகம், சகல ஐஸ்வர்யங்களை பெற முடியும். நன்றி. உங்களுக்கு 7ஆம் இடம் கெட்டுடுச்சுன்னா எந்த குரு கோச்சாரம் வந்தாலும் நடக்காது அப்படின்ற மனசில் வச்சுக்க. அப்படியே நடந்தாலும் டைவர்ஸ் ஆகிடும். 7 கூடைய நல்லா இருக்கணும், 2 கூடைய நல்லா இருக்கணும், லக்னாதிபதி நல்லா இருக்கணும், பூர்வ புண்ணியாதிபதி நல்லா இருக்கணும். இருந்தால் திருமணம் நடக்கும், இல்லைன்னா நடக்காது. இந்த மாதிரி தெரிஞ்சுக்கிட்டு ஜோசியம் பாருங்க. இல்லைனாக்கா தேவையில்லாமல் ஆசையை வளர்த்துக்கிட்டு மோசம் போயிடுவீங்க நீங்கள் தான். ரைட். பிறகு உங்களுக்கு சொத்து பிரச்சனை, கடன் பிரச்சனை, வழக்கு பிரச்சனை, நோய் பிரச்சனை படிப்படியாக தீர்ந்துக்கிட்டு வர்றதை நீங்களே அனுபவபூர்வமாக கண்ணால் பார்ப்பீங்க. எங்களுக்கு தீரவே இல்லையேன்னு சொன்னாக்கா உங்கள் ஜாதகத்தில் 6, 8, 12 தசை ஓடுது, கொண்டு வந்து காமிங்க. அப்படி ஓடுதா இல்லையான்னு நான் சொல்கிறேன். எப்போ அது தீரும்னு சொல்கிறேன். ரைட். இப்போ பலனை மட்டும் கேட்டுக்குங்க. ஸோ அதனால் கடந்த 2023 ஜனவரிலேருந்து உங்களை அடித்து தோச்சி காய வச்சதில்லை. இப்போ இஸ்திரி போட்டு வெளியே அனுப்ப போகுது. நல்லபடியாக வாங்க. பிறகு முத்தான 5 பலன்களை கேளுங்க கேளுங்க. 21 ஜனவரி 2025 முதல் 3 ஏப்ரல் 2025 வரை உங்களுக்கு பின்மண்டை வலிச்சது வந்து பயங்கரமான pressure, social pressure, mental pressure, health pressure, finance pressure, ஜாப் ப்ரெஷரு, பிஸ்னஸ் ப்ரெஷரு, எல்லா ப்ரெஷரும் வந்தது. இடது கண் வலிச்சது, தலையில் அடிபட்டது, பின்மண்டையில் அடிபட்டது, எச்சரிக்கையாக இருக்கணும். வண்டி வாகன விபத்தில் 21 ஜனவரி 2025 முதல் 3 ஏப்ரல் 2025 வரை. பிறகு 3 ஏப்ரல் 2025 முதல் 13 ஏப்ரல் 2025 வரையிலும் உங்களுக்கு நினைச்சது நினைச்சபடி நடக்கணும்.
இலவசமாக உலகிலேயே முதன் முறையாக உங்கள் அடிப்படை ஜாதக சிகிச்சை வகுப்பு your basic horoscope therapy class part 1 பிரதி ஞாயிற்றுக்கிழமை இந்திய நேரம் 7:30 PM முதல் 9:30 PM Google meet வாயிலாக உங்கள் வாழ்க்கையை தெரிந்து கொள்ள கீழே உள்ள தொலைபேசி எண்ணிற்கு உடனே தொடர்பு கொள்ளவும். இதில் சேருவதற்கு உங்களுக்கு தேவையான ஒரே தகுதி உங்களை அறிய வேண்டும் என்ற ஆர்வம் மட்டுமே. நன்றி.
அப்படின்ற விதி அடிப்படை ஜாதகத்தில் இருந்து தசாபுத்தி ஒன்றா தொழில் ரீதியாக சில நன்மைகள் நடக்கும், இல்லைன்னா நடக்காது. அப்படி புரிஞ்சுக்கணும். பிறகு 29 மார்ச் 2025 சனி பயிற்சி, அட்டமச்சனி வந்து விலகுகிறது. விடுதலை விடுதலை விடுதலை. ஆனாலும் மீண்டும் போயிட்டு ரிவர்ஸில் வந்து ஒரு குத்து குத்துவான். அது அப்போ சொல்கிறோம் குத்தும்போது. பிறகு 28 ஜனவரி 2025 முதல் 14 மார்ச் 2025 வரை இருக்கக்கூடிய காலகட்டம் ஒரு உண்மையிலேயே சொத்து பிரச்சனைகள் தீரக்கூடிய காலகட்டம். 3 மாதம் இஎம்ஐ வந்து கட்ட முடியாமல், ஆமாம், ப்ராப்பர்ட்டி வந்து ஏலத்துக்கு வரா மாதிரி இருந்தாலும் இப்போ ஒரு மாதம் இஎம்ஐயாவது கட்டிட முடியும் முடியும் முடியும், அந்த மாதிரி காலகட்டம். பிறகு 27 பிப்ரவரி 2025 முதல் 13 ஏப்ரல் 2025 இந்த காலகட்டம் ஒரு நல்ல காலகட்டம், ஒரு பொற்காலகட்டம். இதில் சில நல்ல முன்னேற்றங்களும் மாற்றங்களும் ஏற்படும் ஏற்படும் ஏற்படும். பிறகு உங்கள் நலன் கருதி கடந்த 8 வருடங்களாக பணவரவு நாட்களும் சந்திராஷ்ட நாட்களும் தரப்படுகிறது. அதை நீங்கள் மட்டும் எடுத்துக்கொண்டு ஒரு நன்மை அடையாமல் பிறருக்கும் ஷேர் செய்தால் அந்த புண்ணியம் உங்களை வந்து சேரும் என்று கூறி, இதுதான் இந்த ஒரு மாத காலத்திற்கான கடகராசி அன்பர்களுக்கான பலாபலன்களை இதுவரையிலும் நான் தேதி மாத வருடத்தோடு துல்லிதமாக கூறினேன். நன்றி, வணக்கம்.
விதி மதி கதி. விதிங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்கிற ஜாதகத்தில் இருக்கிற ஜென்ம லக்னம்ங்கிறது. அது பலமா இருந்தா அந்த ஜென்ம லக்ன ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களுக்கும் ஜாதக ரீதியாக பரிகாரம் செய்து உங்களை வெற்றி பெற வைக்கலாம். மதிங்கிறது உங்களுக்கு அமையக்கூடிய சந்திர லக்னம். விதியான ஜென்ம லக்னம் பலவீனமாய் கெட்டு போய் அந்த மதியாவது பலமா இருந்தா அப்பதான் நியூமராலஜி, நேமாலஜி, வாஸ்து சாஸ்திரம், ஹீப்ரு பிரமிட் நியூமராலஜி மூலமா உங்களை வெற்றி பெற செய்யலாம். ஜாதகத்துல விதி மதிங்கிற இந்த ரெண்டுமே கெட்டு கதிங்கிற சூரிய லக்னம் பலமா இருந்தா அவங்களுக்காக கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பரிகார சாஸ்திரம். அதன் மூலமா அவங்களுக்கு பரிகாரம் செஞ்சு அவங்களை வெற்றியாளர்களா மாற்றலாம். அந்த பரிகாரத்திற்கு என்று நான் கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வ டாலர் ஆகும். ஒவ்வொரு ராசி, மேஷராசி முதல் மீனராசி வரையிலும் அந்தந்த ராசிக்கு அந்த பதிவின் முடிவில் உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் தரப்போகிறேன். அந்த சந்திராஷ்டமம் என்பதும் சர்வம் சந்திர கலாபிதம் என்ற பழம்பெரும் நூலின் மூலமாக என்ன ஆயுள் வரையில் நீங்கள் இந்த பூமியில் வாழப்போகிறீர்கள் என்பதை நிர்ணயிப்பது விதி. ஆனால் மதி ஒவ்வொரு கணமும் விழிப்பாக இல்லை என்றால் நீங்கள் பலவிதமான ஆபத்துகளில் சிக்கிக் கொள்வீர்கள். அதுவும் உங்கள் மதி எவ்வளவு விழிப்பாக இருந்தாலும், நீங்கள் ஞானியராகவே இருந்தால் கூட அந்த மனம் தடுமாற்றம் வரும். அதனால்தான் ஞானிகள் கூட சில நேரங்கள் தடுமாறுகிறார்கள். அப்படின்ற அஞ்ஞானிகள் நிலை என்ன? அந்த மன தடுமாற்றத்தை தருவதுதான் சந்திராஷ்டம நாட்கள். அந்த சந்திராஷ்டமம் என்பது ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ராசிக்கும் 2.5 நாட்கள் வரும். அதுதான் நீங்கள் அந்த டைம் அந்த நேரத்தில் நான் தரும் சந்திராஷ்டம நாட்களில் எந்த சுபகாரியங்களையும் செய்யக்கூடாது, எந்த விதமான புது முயற்சிகளையும் செய்யக்கூடாது, எந்த விதமான தொழில் தொடங்கக்கூடாது. அப்படி எந்த சுபகாரியங்களும் செய்தால் அந்த சுபகாரியங்கள் அடுத்தது நிறைவடையாது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஒரு பழம்பெரும் ஜோதிட நூல் சொல்கிறது, சர்வம் சந்திர கலாபிதம். சர்வம் சந்திர கலாபிதம் என்றால் அதன் பொருள் எல்லாம் சந்திரமயம். அப்படி என்றால் மதியின் மயம். சந்திரன் என்றால் மதி. உங்களுடைய பல பிறவிகளுடைய பூர்வ புண்ணிய கர்ம வினைப்படி இந்த மாதம் உங்களுக்கு எவ்வளவு பணம் வர வேண்டுமோ அந்த பண வரவு நாட்கள் தான் இந்த மேஷராசி முதல் மீனராசி வரையில் கடைசியில் தரப்படும் அந்த பதிவு. அதிலே யாருக்கு கேந்திர கோணாதிபதிகள் பலமாக இருந்து தசை நடக்கிறதோ அவர்களுக்கு அந்த மாத தேவைக்கு அதிகமாக பணம் வரும். யாருக்கு அந்த கேந்திர கோணாதிபதி திசை இல்லாமல் வெறும் கேந்திரமே வெறும் கோணமே திசை நடந்தால் அவர்களுக்கு தேவைக்கு ஏற்ப பணம் வரும். யாருக்கெல்லாம் ஜாதகத்திலே 3, 6, 8, 12 கூடையவர்கள் மாரகாதிபதி திசை நடக்கிறதோ அவர்களுக்கு தேவைக்கு குறைவாக வரும். இப்படிதான் புரிந்து கொண்டு பலன் பார்த்தால் ஜோதிஷம் பொய்க்காது. ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை அறிந்து கொண்டால்தான் அவன் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம்.
சொல்வதெல்லாம் பலிக்கும் அபூர்வ வாக்கு சக்தி பெற்றவர் மெஹ்ரு அவர்கள். உங்கள் வாழ்க்கையில் பணம், புகழ், பதவி, திருமணம், குழந்தை பேறு, உயர்கல்வி, வெளிநாட்டு யோகம், கலைத்துறையில் வெற்றி, அரசியலில் வெற்றி போன்ற இன்னும் எண்ணற்ற உங்கள் வாழ்வின் கேள்விகளுக்கு
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை எப்படி அறிந்து கொள்வது?
Contact Jothidasathgurujimehro. Address: Quality Complex, first floor, new number 45, wall number 12, Arunachalam Road, Saligramam, Chennai 93. Phone 044237607772. Contact 9952959962, 98409 57612. Website www.srimehro.org.